ரீசெண்டாக கல்யாணத்தில் நம்ம விருந்து வைக்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்ததுல மொய் வைக்கலாமா வைக்கக்கூடாதா, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ பொதுவாக மொய் அப்படிங்கிறது எதுக்காக வைக்கிறோம் அப்படிங்கிறது அது வேற காரணம். ஆனால் நீங்கள் இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ஃப்ரெண்டோட வந்து வெளியில் போகிறீங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து போகிறீங்க, ஒரு 10 பேர் சாப்பிட்ற இடத்துல ஒருத்தர் மட்டும் அந்த செலவுகளெல்லாம் ஏற்று அவங்க வந்து அந்த நீங்கள் சாப்பிட்ட சாப்பாட்டுக்கெல்லாம் காசு கொடுக்குறாங்க. அப்போ அத்தனை பேர் சாப்பிட்ட சாப்பாட்டுக்கும் வந்து அவர் காசு கொடுக்கும்போது உங்களுடைய புண்ணிய சக்தி கொஞ்சம் அவருக்கு போகுது. இதுதான் வந்து இறை நியதி. அதாவது நீங்க எங்க போய் ஓசியா சாப்பிட்டாலும் காசு கொடுக்காம, அதாவது எந்த அது ஒரு ஓசியா பொருள் இருக்கட்டும், இல்லை யார்கிட்ட இருந்து என்ன ஒரு இது வாங்கினாலும் அது வந்து நம்மளுடைய புண்ணிய சக்தியை கொடுத்து தான் நம்ம வந்து வாங்குறோம். ஸோ அதனால நீங்க வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒரு 10 ரூபா கொடுத்துட்டு ஒரு விஷயம் வாங்குங்க. நீங்க எவ்வளோ சாப்பிட்டீங்களோ அதற்கான காசை கொடுத்துருங்க. எந்த ஒரு இடத்துலையும் நியாயமா இருந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய புண்ணிய சக்தி விரயமாகாம இருக்கும். பொதுவாகவே நல்லா செலவு பண்றவங்களை வந்து ஏமாளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டே அவன் பைத்தியக்காரன்டா, அவன் காசு கட்டிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இயற்கையா இறை நியதிப்படி நல்லா இருப்பாங்க. அவங்க குடும்பம் தான் செழிப்பா இருக்கும். அதனால நீங்க வந்து உங்களுடைய புண்ணிய சக்தி விரயமாகக்கூடாது, நம்ம குடும்பம் நம்ம பேரும் பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கான காசை வந்து நீங்க கொடுத்து பழகுங்க. கல்யாண விருந்தோம்பலையும் அதுதான். நீங்க வந்து சும்மா போய் சாப்பிட்டு வர்றதுக்கும் நீங்க போய் நீங்க சாப்பிட்டதுக்கு 3 மடங்கு மொய் வச்சுட்டு வரணும் அப்படிங்கிறது தான் வந்து இது. ஸோ அதனால நீங்க 3 மடங்கு மொய் எழுதிட்டு வர்றது தான் உங்களுடைய புண்ணிய சக்தி விரயமாகாம இருக்கும். இது சாப்பாடுன்னு மட்டும் கிடையாது. நான் சொல்றது சின்ன சின்ன பொருட்கள், ஒரு பேனா வாங்குறதா இருக்கட்டும், ஒரு பென்சில் வாங்குறதா இருக்கட்டும், சின்ன சின்ன பொருட்கள்ல கூட நம்மளுக்கு வந்து நிறைய புண்ணிய சக்தி விரயமாகும். அது நீங்க பார்த்து தெரிஞ்சு நடந்துக்கோங்க. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா. இது எல்லாமே எங்களுக்கு வந்து ஒரு கிளிப்பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்த மாதிரி வந்து சொல்லிக் கொடுத்தது வந்து எங்களுடைய வாத்தியார் ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள். நன்றி.